அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு சிற்றிலக்கியம். ஃபஸ்ட்டு வந்து குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சியோட ஆசிரியர் யார்? திரிகூட ராசப்ப கவிராயர். குறவஞ்சி எனும் இலக்கிய வகையை சார்ந்தது. இந்நூல் ஓசை நயமிக்க பாடல்களாகும். குற்றால குறவஞ்சி. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கவிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து காயசித்தி விளைப்பார், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுகும், கூனலிளம் பிறைமுடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே. ஓடக் காண்பது பூம்புனல் வெள்ளம், ஒடுங்கக் காண்பது யோகியர் உள்ளம், வாடக் காண்பது மின்னார் மருங்கு, வருந்தக் காண்பது சூளுரை சங்கு, போடக் காண்பது பூமியில் வித்து, புலம்பக் காண்பது கிண்கிணி கொத்து, தேடக் காண்பது நல்லறம் கீர்த்தி திருக்குற்றாலர் தென் ஆரிய நாடே. திரிகூட ராசப்ப கவிராயர். அடுத்து முக்கூடற்பள்ளு. முக்கூடற்பள்ளுக்கு ஆசிரியர் குறிப்பு. இந்நூலின் ஆசிரியர் யாரென தெரியவில்லை. ஆயினும் நாடகப்பாங்கில் அமைந்த இந்நூலை இயற்றியவர் எண்ணாயின புலவர் என சிலர் கூறுவர். முக்கூடற்பள்ளுக்கு ஆசிரியர் யார்? கொண்டவர். நூல்கள்: மதுரை யமக அந்தாதி, மதுரை மும்மணிக்கோவை, தேவை உலா, இராமேசுவரத்திற்கு தேவை என்ற பெயர், அழகர் கிள்ளைவிடு தூது, பத்மகிரிநாதர் தென் பத்மகிரிநாதர் தென்விடு தூது, பத்மகிரினா திண்டுக்கல், கன்னிவாடி நரசிங்க நாயக்கர் வளமடல் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். பல தனிப்பாடல்களையும் பாடியுள்ளார். அவை தனிப்பாடல் திரட்டு என்ற நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. அழகர் கிள்ளை விடு தூது புகழ்பெற்ற தூது இலக்கிய நூலாகும். சைவரான சொக்கநாதப் பிள்ளை வைணவக் கடவுள் மீது பாடிய நூல். கிளியின் பெருமை, அழகரின் பெருமை, அழகர் உலா வருதல், தசாங்கம், ஊர்த் திருவிழா, தலைவி நிலை, கிளியை வேண்டுதல், கோயில் பணியாளர், தூது உரைக்கும் முறை, தூதுச் செய்தி, மாலை வாங்கி வா என இதன் பொருள் அமைப்பு உள்ளது. மேற்கோள்: வேளாண்மை எனும் விளைவிற்கு நின் வார்த்தை கேளாதவர் காண்கில்லையே, மாலினைப் போல மகீதலத் தோர்வாட்டமர பால் அன்னத்தாலே பசி தீர்ப்பாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் உ வே சாமிநாதையர் பதிப்பித்தார். நந்திக்கலம்பகம். ஆசிரியர் குறிப்பு. தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு இந்நூல் வழங்கியவரின் பெயரும் ஊரும் அறியப்பெறவில்லை. நந்திக்கலம்பகம். ஆசிரியர் குறிப்பு. தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு இந்நூலை வழங்கியவரின் பெயரும் ஊரும் அறியப்பெறவில்லை. நூற்குறிப்பு. மூன்றாம் நந்திவர்மனை பாட்டுடைத் தலைவனாகக் கொண்டு பாடப்பெற்ற கலம்பகம்.